திமுகவுல எத்தனை சாதி சங்க தலைவர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? திமுகவுடைய சாதி வெறி முகத்தை கிழிச்செறிஞ்சு காட்டுறதுக்குத்தான் இந்த காணொலி. திமுக அறவேக்காடு அல்லக்கைங்க சிலது இருக்கு. நாம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம நீங்க சாதி கட்சி தானே, நீங்க சாதி கட்சி தானேன்னு புடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு நிக்கிறீங்க. அதுங்களுக்கும் எத்தனையோ தடவை நம்ம புரியுற மாதிரி சொல்லி பார்த்துட்டோம். மூளை இருந்தா புரியும், மூளையே இல்லாததுகிட்ட நம்ம எத்தனை தடவை சொல்லி புரிய வைக்கிறோம். சரிடா, எங்களை சாதி கட்சின்னு சொல்றியே, எங்களை எந்த சாதி கட்சினடா சொல்லுவ? பட்டியல் சமுதாயத்திற்குன்னு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறோம். இஸ்லாமிய மக்களுக்காகவும் அருந்ததிய மக்களுக்காகவும் இடஒதுக்கீட்டிற்காக போராடி இருக்கிறோம். நாடார் சமுதாய மக்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல அவர்களை பற்றி தவறான செய்தி வந்தப்ப அதை கண்டிச்சோம். இப்படி பட்டியலிட்டா ஒட்டுமொத்த சாதிக்கும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார். சரி, நீ இதுல எந்த சாதி மேற்கோள் காட்டி இந்த சாதிக்கான கட்சி பாமகன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. இவனை உடனே என்ன வந்துடுறானுங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க இதெல்லாம் செஞ்சீங்க, பாமக செஞ்சது நாங்களாம் இல்லைன்னு சொல்ல, ஆனா வன்னியர் சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல, ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பானுங்க கேனத்தனமா. இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கு கேட்கறதுக்கு நாதி இல்லாம இருக்கு. ஆனா மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும் வன்னிய சமுதாயத்திற்கு உரிமைக்காக குரல் கொடுக்கிறாரு. வன்னிய சமுதாயம் அரசியல் விழிப்புணர்வு பெற்று அதிகாரத்துக்கு அமர்ந்துட்டா நம்ம கதையெல்லாம் நாரி போயிடுமேன்ற பயம்தான் அவனுக்கு. அதுதான் முக்கியமான பயம். நம்ம இந்த இடத்துல ஒரு உண்மையை உடைச்சாகும். சாதி கட்சி பாமக அப்படின்னு சொல்றானுங்கல்ல, இவனுங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா திமுகவில் இருக்கக்கூடிய சாதி சங்கங்களை சேர்ந்தவனுங்க. என்னங்க திமுகவுக்குள்ளார சாதி சங்கம் இருக்கா அப்படின்னு? ஆமாங்க, இது தெரியாதா உங்களுக்கு? திமுகக்குள்ளார இசைவேளாளர் சங்கம் இருக்கு, நாயுடு சங்கம் இருக்கு, ரெட்டியார் சங்கம் இருக்கு, உடையார் சங்கம் இருக்கு, இப்படி பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். எல்லா சாதி சங்கத்தினுடைய தலைவர்களும் தான் ஒன்றிணைஞ்சதுதான் திமுக. திமுகவுக்கு நீங்க எத்தனை தெருவுல ஒரு தெருவுல பாத்தீங்கன்னா 4 பேர் கூட இருக்க மாட்டான். திமுகவுக்கு 4 பேர் கூட இருக்க மாட்டான். இப்ப அண்ணா திமுகல இருந்த முன்னாள்களை எல்லாம் இழுத்து தான் இன்னைக்கு திமுகவை கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. சரி, அண்ணா திமுகல இருந்து வந்த அந்த முன்னாள்கள்லாம் யாரான்னு பார்த்தா பலதும் சாதி சங்கத்தை வழிநடத்தவர்களாக தான் இருக்காங்க. நம்ம காமாட்சி நாயுடு, காமாட்சி நாயுடு தெரியும், பேருக்கு பின்னாடியே நாயுடுன்னு போட்டு அவர் நாயுடு சங்கத்தினுடைய தலைவர் அப்படிலாம் சொல்லிட்டு நிற்கிறாரு. தமிழ்நாடே நாயுடு நாடுலாம் பேரை மாத்தணுன்ற அளவுக்கு அவர் பேசிட்டு இருப்பார். நான் பல இதுல பாக்குறேன், நாயுடு சங்கல் மாநாட்டெல்லாம் பாக்குறேன், நாயுடு சங்க விழாக்கள்லாம் பாக்குறேன். காமாட்சி நாயுடு மாதிரியே ஒரு பீஸ் போதும், ஆனா காமாட்சி நாயுடு யாரா இதுன்னு கண்ணெல்லாம் தொடச்சு கிடச்சி பார்த்தா அமைச்சர் ஏவாவேலு. அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் இல்லாம எந்த ஒரு நாயுடு அமைப்பு நிகழ்ச்சிகளுமே நடக்கிறது.
நாயுடு சங்கத்தினுடைய அறிவிக்கப்படாத தலைவராக இருக்கிறாரு ஏவாவேலு. அவர் ஒரு சாதி சங்கத்தினுடைய தலைவர் மாதிரி, ஆனா தலைவர் அவர் தான். இன்னொரு பக்கம் KKSSR, KN எல்லாம் வெளிப்படையாகவே பேச சொல்றாங்க. அவ்வளோ மனசுக்குள்ளார ஒன்று வச்சுட்டே பேச மாட்டாங்க. ஆனால் சொன்னார், KKSSR சொன்னார், ஒரு ரெட்டியார் மாநாட்டில் சொன்னாரு, நம்ம பையனை வாங்கடா, கவர்மெண்ட் எல்லாம் போட்டு தரேன், நான் போட்டு தரேன். எவ்வளோ KKSSR அவர்களே, எங்கெல்லாம் கேன பையனை நினைச்சிட்டு இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் அவனும் மாக்கு மாக்குன்னு படித்து எப்படியாவது முன்னேறி ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலான்னு பார்க்குறான். உசுரை கொடுத்து இடஒதுக்கீட்டுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்னென்னா எங்கேருந்தோ வந்து இங்கே அமைச்சராகி உட்காந்துக்கிட்டு நம்ம சொல்லிட்டு சாதி சொல்லிட்டு வாடா வேலை போட்டு கொடுத்துட்றேன்னு சொல்றீங்க. இதுக்கும் ஒரு படி மேலே போயிட்டார். யாரு? KN Nehru. அதே ரெட்டியார் மாநாட்டம், அதே மாநாட்டில் சொல்றார். அவர் ஒரு டிஎஸ்பி அந்த மேடையில் உட்காந்தாரு. இவரு பேசுறது இல்லாமல் அவரையும் போட்டு உடைச்சிட்டார். அவர் வந்து எஸ்ஐயா என் கூட தான் இருந்தார், எங்க ஏரியாவில தான் இருந்தார். அப்புறமேட்டு தான் தெரிஞ்சு நம்பாளுன்னு. நிறையா பிரச்சனை இருந்துச்சு அவருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் கலைச்சி விட்டுட்டு டிஎஸ்பி ஆகிட்டா. என்னையா நடக்குதுங்க? இந்த அளவுக்கு அப்பட்டமாக சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய நபர்களெல்லாம் திமுக வச்சுட்டு தான் திமுக காரங்க நம்ம சாதி கட்சின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் ராஜகண்ணப்பன் அவர்கள், ராஜகண்ணப்பன் அவர்களை அறியாதவர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. யாதவ சங்கத்துடைய தலைவரா, யாதவருடைய முகமா ராஜகண்ணப்பன் அறியப்படுறாரு. ஆனா உண்மையில அவர் யாதவர்களுக்கு ஏதாவது செஞ்சாரான்றலாம் தெரியல, அவருக்கு அவர் செஞ்சுக்கிறாரு. நான் யாதவ நண்பர்களை நம்மள்ட்ட பகிரக்கூடிய விஷயம் தான். நான் ஒன்று குறிப்பிடுறேன், இவர்களெல்லாம் அந்தந்த மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னா நான் சொல்லலை. இல்லடா உங்களுக்கான வன்னி அமைச்சர்கள்லாம் உங்களுக்கு செய்ய மாட்டேன்றாங்க, வன்னி அமைச்சர்கள்லாம் ஜால்ரா தட்டுறதுல வேலையா இருக்கிறாங்க, வன்னியருடைய உரிமையை கேட்க மாட்டேன்றாங்க என்பதற்காக எங்க அமைச்சர்லாம் எங்களுக்காக குரல் கொடுக்கறத நீ இப்படிலாம் பேசுறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆதங்கம் இருக்கு. ஆனா அதனாலலாம் நான் இப்படி கேட்கல. இப்ப கூட ராஜகண்ணப்பன் அவர்கள் ரெட்டியாருக்கெல்லாம் எதுக்கு இடஒதுக்கீடு, அவங்களாம் வசதி வாய்ப்பாக தானே இருக்குன்னு சொன்னதுக்கு அடுத்த நாளே KN Nehru அவர்கள் கோவப்பட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். ஆனா எங்க ஆளுங்களுக்கு பாருங்க, MRKவுக்கும் சரி, துரைமுருகனுக்கும் சரி, சிவசங்கரனுக்கும் சரி, அந்த கோபமே வரமாட்டேங்குது. அதெல்லாம் வராது. அதனால அதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதனால இது பேசல. நான் நீங்க சொல்றதுக்கான பதிலாத்தான் நான் பேசுறேன். அதை மட்டும் புரிஞ்சுங்க. நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில் தான். எத்தனை சாதி சங்க தலைவர்களை எல்லாம் உங்க கட்சிக்குள்ளார வச்சுக்கிட்டு எங்களை சாதி கட்சின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க அருகதை இருக்கு என்று கேட்பதற்காக தான் இது. ராஜகண்ணப்பன் அவர்கள் யாதவ சமுதாயத்திற்கென்று ஒரு அமைப்பே நடத்தினவர் தான். இன்னைக்கும் யாதவருடைய முகமா அறியப்படுறவர் தான். ஒரு பட்டேல் சமுதாயத்தை சேர்ந்த பிடிஓவை, சாதாரண குடிமக்கள் அல்ல, பிடிஓவையே சாதி பேரை சொல்லி பேசினாருன்னு அது ஒரு பெரிய இஷ்யூலாம் போணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டு பிளாஸ்டிக் சேர்லாம் உட்கார வச்சு போட்டு அந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிச்ச கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். திருமாவளவன் அவர்களும் பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வச்சு கௌரவப்படுத்தினதை பெருமையாக நினச்சிக்கிட்டு வந்துட்டாரு. அவரும் அதை கண்டுக்கல. அடுத்து அது மாதிரி பொன்முடி போன்றவர்கள்லாம் நீ எல்லாம் எஸ்சி பிரசிடென்ட் தானேன்றதையும் அவர் கண்டுக்கல. ஏன்னா எஸ்சி சமுதாயத்திலிருந்து பட்டு சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் பிரசிடென்டா வரக்கூடாது, வர்றதையே பொன்முடி அவர்கள் விரும்பல. இதை பொன்முடியை குறிப்பா சொல்லி இந்த விக்கிரவாண்டி தேர்தல் காலத்துல தான் பார்த்தோம். பொன்முடிய ஒரு உடையார் சமுதாயத்தினுடைய பிதாமகனாகத்தான் பார்க்கிறார்.
அவர் வந்து ஒரு திமுகவுடைய மாநில துணை பொதுச்செயலாளர், அந்த அமைச்சர் இந்த அமைச்சர், அவர் பையன் எம்பி, அப்படி இப்படி வன்னியர் வயிற்றுல அடிச்சு இதெல்லாம் பதவியெல்லாம் பறிச்சார் அப்படியெல்லாம் கூட அவன் கருதல. அவரு எப்ப அவர் வந்து சாதிக்கான நபர் அவரு அப்படின்னு தான். இதுக்கெல்லாம் உச்சம் என்ன தெரியுமா? மு க ஸ்டாலின் அவர்களுடைய மச்சான். மு க ஸ்டாலின் அவருடைய மச்சான் என்னன்னா, இசைவேளாளர் சங்கத்தினுடைய அறிவிக்கப்படாத ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராகவே வழக்கு போட்டார். ஆனா சாதி இல்லைன்னு சொல்லிப்போம். ஆனா அவங்க வீட்டுல சாதி இல்லைன்னு சொல்லிப்போம். இன்னொரு பக்கம் அந்த தேவர் லாபி, முக்குலத்தோர் லாபிலாம் நடக்கும். ஆனால் நடக்கட்டும், நம்ம தமிழ் மொழிக்குடியை சேர்ந்தவர்கள் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இருக்கட்டும். நாங்களாம் எதையுமே கேட்கல. நாயுடு சமுதாயத்திற்கும் ஒரு பிரதிநிதி கொடுங்க, ரெட்டியார் சமுதாயத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுங்க, யாதவர் சமுதாயத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுங்க. ஆனால் அது விகிதாச்சார அடிப்படையில இருக்குதா என்ற கேள்வி இருக்குல்ல. ஏன்னா நாயுடு சமுதாயத்திற்கு 3 அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, வன்னியர் சமுதாயத்துக்கு 3 அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இதையெல்லாம் நாங்க கேட்டா நாங்க சாதி கட்சி. ஆனா நீங்க இத்தனை சாதி தலைவர்களை உள்ளார வச்சுக்கிட்டு இருப்பீங்க, நீங்க பொதுவான கட்சிங்களா? பொதுவான கட்சிங்களா? கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்க வேண்டாமா? இதை கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்க வேண்டாமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டா பசங்க, நம்ம எது சொன்னாலும் கேட்டுட்டு போயிடுவாங்கன்ட்டு. இந்த மண்ணுல வன்னிய சமுதாய மக்களையும் பட்டியல் சமுதாயத்து மக்களையும் அழிச்சொழிக்கணும் என்கின்ற திட்டத்தோடையே உருவாக்கப்பட்டதுதான் திமுக. இந்த 2 பேர் தான் அதெல்லாம் பாதிக்கப்படுறான், வேற யார் பாதிக்கப்படுறாங்க சொல்லுங்க? இது 2 பேர் தான். முக்குலத்தோரும் கூட அவருடைய அதிகாரத்தை காமிச்சு நல்லது, அவங்க கூட அவங்களுடைய அதை உயர்த்தி பிடிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி கவுண்டர்கள் கூட, நாடார்கள் கூட. ஆனா இதுல பழிவாங்கப்படுறது, வஞ்சிக்கப்படுறது, ஏமாத்தப்படுறது யாருன்னு பார்த்தா 2 நபர்கள் தான். ஒண்ணு வன்னியர், இன்னொன்னு பறையர். வன்னியருக்கு 3 அமைச்சர் பதவி தான் கொடுத்துருக்கிறார். எங்கால ஒருத்தர் சொல்லுவார், நாங்க 14 விழுக்காடு வன்னியர்கள் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. எப்படியா சொல்ற? உங்க முதலமைச்சர் தான் டேட்டாவே இல்லைன்னு சொல்றேன். இல்ல இல்ல, முதலமைச்சருக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, என்கிட்ட டேட்டா இருக்குங்கன்ற மாதிரி ஒரு கதை விடுவார். சரி, 14 விழுக்காடு இருந்துச்சுன்னா 69 விழுக்காட்டுக்கு 14னா 100க்கு 20. அப்ப அமைச்சரவையில குறைஞ்சது 6ஆவது இருக்கணும். 6 அமைச்சர் இருக்கீங்களா? 33 அமைச்சர் இருக்கிறாங்க. 33 அமைச்சர் 20 விழுக்காடுனா 6.6. ஒரு 7 வேணாம், ஒரு 6 அமைச்சர் இருக்கீங்களா? 3 அமைச்சர் இருக்கிறீங்க. அதுக்கே இத்தனை முக்கு முக்கிறதா இருக்கு, இத்தனை ஜால்ரா போடுறதா இருக்கு. எந்த இடத்துல எதை வச்சு ஒரு இப்படிலாம் ஜால்ரா போட்டுக்கிட்டு நிக்கிறாருன்றதெல்லாம் தெரியல. KN நேருக்கு அவருக்கு வரக்கூடிய கோபம் ஏன் இவருக்கெல்லாம் வரமாட்டேன்றது? இந்த குடும்பம்னு பார்த்தா இன்னொன்று பட்டியல் சமுதாயத்துக்கு 3 அமைச்சர் தான் கொடுக்குறது. பட்டியல் சமுதாயத்துக்கு குறைஞ்சபட்சம் 8 அமைச்சர் பதவி கொடுக்குறது இல்லையா? அதுல பட்டியல் சமுதாயத்துல பெரும்பான்மையான சமுதாயம் பறையர் சமுதாயம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த கல்வி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவருக்கு அருந்ததி சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக கொடுத்துருக்காங்க. CA Ganesan அவர்களை எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? பறையர் சமுதாயம் அவர் இல்லைன்னு சொல்லப்படுது. பறையர் சமுதாயத்திற்கான பிரதிநிதியே இங்க இல்லையா? இல்ல என்ன எந்த அளவுக்கான இதா இருக்கு? அப்படி இப்படியான சமூக நீதிக்கே கேள்வி கூத்தாக்கிய கேள்விக்குறியாக்கிய திமுக இருந்துகிட்டு நீ பாமக பார்த்து சாதி கட்சி சாதி கட்சின்னு சொன்னா இதெல்லாம் உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? அதெல்லாம் அதை பிடிச்சிட்டு வந்துடுறீங்க.